முதலாவது கன்னி அமர்வு எங்களுடைய பிரதேச சபையிலே இடம்பெற்றது. என்னுடைய மக்கள் தங்களுடைய தேவைகளுக்காகவும் அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காகவும் ஒரு நம்பிக்கை தன்மையோடு என்னை இந்த இடத்திலே அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றவும் எனது வட்டார அபிவிருத்திக்காக நான் முன்னின்று பாடுபடவும் இந்த தளத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என்பதை உறுதிமொழி கூறிக்கொள்கிறேன் என்று நான் என்னுடைய கன்னி உரையிலே ஆற்றியிருந்தேன். இந்த சபைக்கு வந்து முதலாவது வருடம் கழித்து இரண்டாவது வருடத்திலே நாற்பத்தைந்து வருடத்துக்கு மேற்பட்ட வீதிகள் இங்கே புனரமைக்காமல் இருந்தது. அந்த வீதிகள் அனைத்தையும் அடையாளப்பட்டு மிக முக்கியமான தேவைகளாக இருந்தது. அங்கே வந்து வைத்தியசாலை காணப்பட்டது, முன்பள்ளிகள் காணப்பட்டது, கர்ப்பிணி தாய்மார்கள் செல்லும் கிளினிக் காணப்பட்டது. எனவே அந்த வீதிகள் எல்லாமே குன்றும் குழியுமாக இருந்தது. முக்கியமான தேவை அந்த இடத்திலே காணப்பட்டது. நான் அதை அடையாளப்படுத்தி பிரேரணைகள் மூலம் முன்வைத்து அந்த வேலை திட்டங்களை சக்சஸாக நான் முடித்திருந்தேன். மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஒரு ஆலயம் ஒன்று இருக்கின்றது எங்களிடத்திலே, சிவன் ஆலயம். அந்த கோவிலே அன்னதான மண்டபம் இல்லை. அதிலே வந்து காற்று வயல்கரை, அதிலே ஒரு திருவிழா காலங்களிலே அன்னதானம் பரிமாற முடியாத ஒரு நிலையான கோயில் அங்கே இருந்தது. உடனடியாக மக்கள் எனக்கு தேவையை முன்வைத்தார்கள். அதுவும் எனக்கு ஒரு வெற்றியாக இருந்தது. உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே கம்பரலியா திட்டம் என்று ஒன்று வந்திருந்தது. அந்த திட்டத்துக்குள்ளால நிறைய வேலை திட்டங்களை உள்வாங்கியிருந்தேன். ஆலயம், வீதி, குடிநீர் வசதி, வயல் வீதிகள், அப்படி பல வேலை திட்டங்களை என்னால் முடிந்த அளவுக்கு முன்னெடுத்திருந்தேன். ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட வேலை திட்டங்களை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வன்முறை, மது, போதை, இளவயது திருமணம், பாடசாலை செல்லாத மாணவர்கள், அப்படி நிறைய பிரச்சனை உள்ள ஒரு கிராமத்தை தெரிவு செய்திருந்தேன். இனங்காணப்பட்ட குடும்ப வன்முறையை குறைத்தல் என்ற தலைப்பில் நான் அந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்தேன். அந்த கிராமத்தையே ஒன்றிணைத்து வன்முறையற்ற ஒரு கிராமமாக மாற்றி வெற்றிகரமாக முடித்த சந்தர்ப்பம் எனக்கு அமைந்திருந்தது. பெண்களால் முடியாதென்ற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு பெண்களை ஓரங்கட்டும் நிலைதான் காணப்பட்டது. எங்களுக்கான தேவைகளை நாங்களே பூர்த்தி செய்து கொள்வதற்காகத்தான் இந்த பெண்கள் அரசியலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். எந்த தளமாக இருந்தாலும் பெண்ணுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கிறது இந்த சமூகத்திலே குறைவாக இருக்கிறது. அந்த இடத்தை நாங்கள் நிரப்ப வேண்டும். அதற்காக பெண்கள் அரசியலுக்குள் உள்வர வேண்டும். நிச்சயமாக உள்ளூராட்சி முடிந்தால் வடமாகாணம் கேட்போம், வடமாகாணம் முடிந்தால் பாராளுமன்றம் செல்வோம், அந்த கதிரையை எமதாக்கிக் கொள்வோம் என்ற ஒரு எண்ண கருவோடு நாங்கள் இந்த அரசியல் பயணத்தை தொடர்ச்சியாக பயணிப்போம் என்று இந்த இடத்திலே கூறி வைக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.